சிங்கத்தின் குகைக்கே சென்று சிங்கத்தின் பிடரியை பிடித்து உலுக்கி எடுக்கும் வீரத்தமிழ் பெண் இவர்தானோ என்று வியக்க வைத்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் அதிபராக்கிரம் கொண்ட ஆதிபராசக்தி எனும் அபிநயா என்றால் மிகையாகாது. டாட்ஸ் வீடியோவுக்கு நன்றி கூறுவது ஊடகமலர் செய்திகளுக்காக சங்கரமூர்த்தி.
பேசுறேன் கேளுங்க. முதல்ல பேசுற வேட்பாளரை பார்க்க போறீங்க பாருங்க.
அக்கா அக்கா ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்கக்கா. நடந்து போயிட்டு கூட கேளுங்க. இன்னைக்கு காசு கொடுத்து இப்படி ரோட்ல அலைய விடுறாங்க பாத்தீங்களா? இதே நிலைமை தான்க்கா இன்னும் 50 வருஷமா இருந்தாலும் நமக்கு இருக்கும். 50 வருஷம் ஆண்டதுக்கு அப்புறமும் நம்ம இப்படிதான் இருக்கோம். இன்னும் 50 வருஷம் ஆனாலும் இப்படிதான் இருக்கும். போடுங்கம்மா ஓட்டு சாரை ஆலைய பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு விஷ சாராயத்தை பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு தாலி அறுக்கிற கும்பலை பார்த்து. கையை காட்டுறவங்க எல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோட தாலி அறுக்கிறதுக்கு துணை நின்று இருக்கிறீங்கன்றத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் எப்படிதான் பெண்கள் போறீங்கன்னு எனக்கு தெரியலம்மா. டாஸ்மார்க் நடத்துறவங்க கூட போய் நீங்க நடந்து போறீங்களே, கொள்ளடிக்கிறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, எப்படிமா ஒரு தாலி அறுக்கிற கும்பலை நம்பி நடந்து போறீங்க? நாளை அது உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் அல்லவா நடக்கும், என் வீட்லயும் அல்லவா நடக்கும், இந்த ஊர்லயும் நடக்கும் இல்லையா? குறிச்சியில நடந்தது இந்த ஊர்ல நடக்காதா? 1000க்கும் 500க்கும் விலை போற கூட்டம் மாட்டீங்க. அண்ணா, இப்படிலாம் அருமைப்படுத்தி வைக்கிறீங்க பாத்தியா? இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரும், இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரும்.